எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பயிர் வகைகளை சரியான முறையில் முளைக்கட்டி சாப்பிட்றது எப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு முளை கட்டுறதுக்கு நான் நாலு வகை தானியம் எடுத்திருக்கேங்க. ஒன்றில் பாசிப்பயிறு, அடுத்து கொண்டக்கடலை, அடுத்து உளுந்து, கம்பு. இந்த நாளையுமே நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்சுக்கிடலாங்க. நான் நாலு வகை பயிர்லையுமே நல்லா தண்ணி விட்டு ஒரு நேரம் கழுவிட்டு ரெண்டாவது தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இது நைட்டு ஃபுல்லாக ஊறட்டுங்க. இல்லைன்னா ஒரு எட்டு மணி நேரமாவது இது ஊறணும். நான் நைட்டு தான் ஊற வச்சுருக்கேன். அது காலையில் எடுத்து பார்க்கலாம். காலையில் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்குது. இந்த அளவுக்கு ஊறி வந்தால் போதுங்க. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் இதை கட்டி வச்சுக்குவோம். இந்த மாதிரிங்க ஒரு துணியை நனைச்சிட்டு அதில் பயிரை போட்டு நல்லா முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி முடிச்சு வச்சாலே போதும். நீங்கள் இப்படி வச்சதுக்கு அப்புறம் மதிய நேரங்கள்லாம் துணி நல்லா காஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் பயிர் வந்து நல்லா முளை கட்டி வரும். இப்போ இதை இன்னைக்கு காலையில் வச்சுருக்கோங்க. நாளைக்கு காலையில் இதே டயத்துக்கு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்குவோம். ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம முளை கட்டி வச்சதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, கொண்டக்கடலை எவ்வளோ அழகாக முளை கட்டி வந்திருக்குன்னு பார்க்கவே சூப்பராக இருக்குதுங்க. பாசிப்பருப்பையும் அடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், எவ்வளவு சூப்பர். அப்படியே நான் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணியிருந்தேங்க. பாருங்க, எல்லாமே எவ்வளோ அழகாக நீள நீளமாக முளைக்கட்டி வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். என்கிட்ட நிறைய பேர் நான் முளைக்கட்டி வைக்கிறேன், ஆனால் சரியாகவே வரமாட்டேங்குதுன்னு சொன்னாங்க. நான் அதுக்காகவே இந்த வீடியோவை போடுறேங்க. நான் என் பிள்ளைங்களுக்கு டெய்லி ஏதாவது ஒரு பயிர் வகை இப்படி நான் செஞ்சு வைப்பேன். காலையில் எடுத்து சாப்பிடுவாங்க. இதை இப்படியே கூட சாப்பிடலாங்க. அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இதில் உள்ள சத்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதில் குழம்பு வைக்கலாம், குருமா வைக்கலாம், இதில் உளுந்தங்கஞ்சி கூட காய்ச்சி சாப்பிடலாம். அவ்வளோ நல்லது. எங்கள் அம்மாலாம் இப்படி எங்களுக்கு காய்ச்சி கொடுப்பாங்க. நீங்களும் இதை சத்தாக இப்படி வீட்டில் முளை கட்டி சாப்பிடுங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு ஒரு லைக் போட்டுட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.